அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாங்கள் இரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு நோய்க்கான ஒரு சமையல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நாங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேணும்னு சொன்னால் இந்த சமையல் சாப்பாடு மட்டும் போதாது, கொஞ்சம் எக்ஸசைஸும் உங்களோட உடம்புக்கு கொடுக்க வேணும். வருத்தம் வந்ததுக்கு பிறகும் நீங்கள் கொஞ்சம் எக்ஸசைஸ் செய்தால் உங்களோட உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த சைக்கிளை பார்க்கக்குள்ளலாம் எனக்கு எங்களோட அப்பாவோட ஞாபகம் தான் வரும். அதனால தான் சைக்கிளே வேண்டி வச்சேன். ஒன்று வந்து அவர் கடின உழைப்பாளி. இந்த சைக்கிள் தான் சாகும் வரைக்கும் மிதித்து கொண்டே இருப்பார். எண்பத்தி நாலு வயது வரைக்கும் அவருக்கு நீரிழிவு நோய் வந்ததே இல்லை, அதாவது சர்க்கரை வியாதி. அவர் ஆரோக்கியமாக இருந்தார். ஆனால் அவர் உடம்பானால் தான். அது மட்டுமில்லை, இன்னொன்று சொல்லுவார், நேர முகாமைத்துவம் முக்கியம், அதாவது டைம் மேனேஜ்மெண்ட் முக்கியம். காலம் வந்து யாருக்காகவும் காத்துட்டு இருக்காது, நேரம் பொன்னானது. அது மட்டுமில்லை, எங்களுக்கு என்னதான் பிரச்சனை இருந்தாலும் அதை நாங்கள் காலத்திர கையில் ஒப்படைச்சி போட்டு நாங்கள் எங்களோட வேலையை பார்த்து கொண்டு இருந்தோம்னு சொன்னால் அதை காலம் பார்த்துக்கும் என்று சொல்லுவார். என்றால் காலத்துக்கு தான் எல்லாத்தையும் மாற்றுற சக்தி இருக்குது என்று சொல்லுவார். வாங்க இனி சமையலுக்குள்ளே போகலாம். இந்த நோக்கோல் கிழங்கோட இலையத்தான் நான் வர செய்ய போகிறேன். இதில் இந்த இலையில் விட்டமின் ஏ, கே, சி, அதோட நீர்ச்சத்து, நார்ச்சத்து, அயன் எல்லாம் இருக்குது. அதால் இது மலச்சிக்கலுக்கு மிகவும் நல்லது. மற்றது குடல் புற்றுநோயை கூட தடுக்கும்னு சொல்கிறாங்க. சில காலமாய் நானும் சிறை வாழ்கிறேன், உன்னை பார்த்ததால் தானே உயிர் வாழ்கிறேன். சில பூக்கள் தானே மலர்கின்றது, பல பூக்கள் ஏனோ உதிர்கின்றது. பதில் என்ன கூறு, பூவும் நானும் வேறு.
சொல்ல மறந்து போனேன். ரெண்டு மேசக்கரண்டி தேங்காய் எண்ணெய் விட்டு அதுக்குள்ளே கடுகு வடித்ததும் அதுக்கு பிறகு வெங்காயம், கறிவேப்பிலை, ரம்பில் போட்டு வதக்குறோம். இந்த வெங்காயம் அரைப்பருவமாக வதங்கினதுக்கு பிறகு நாங்கள் கழுவி அரிஞ்சு வச்சு இந்த நோக்கோல் இலையை சேர்க்கலாம். இப்போ முதல்ல அந்த தண்டை சேர்த்துட்டு பிறகு நீங்கள் அந்த இலையை சேர்க்கலாம். இதை நீங்கள் மைசூர் பருப்பு, துவரம்பருப்பு, இல்லை இந்த சென்னாதாளன்னு சொல்கிறது நாங்கள் வடைப்பருப்புன்னு சொல்லுவோம், அது இல்லை பாசிப்பயிறு சேர்த்தெல்லாம் வைக்கலாம். மிகவும் சுவையாக இருக்கும் சுண்டல் மாதிரி செய்தால். இதோடைய பச்சை மிளகாயும் நீங்கள் சேர்த்து விடலாம். அப்படி பருப்புகள் சேர்த்து நீங்கள் சுண்டல் மாதிரி செய்யக்குள்ள அதோடு இந்த தண்டையும் அவிய விடுங்க. இப்போ மரியக்குள்ளே ஒன்றாவே அரியாமல் தண்டை வேறு அரிஞ்சிட்டு இலையை வேறு அரியுங்க. இப்போ மஞ்சள் தூள், உப்பு, மிளகுத்தூள், நற்சீரகம், பெருஞ்சீரகத்தூள், இதோட ஒரு பாதி தேங்காயோட பூ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். மிகவும் சத்தான சிம்பிளான ஒரு ரெசிபி இது. இப்போ சிலருக்கு ப்ரெஷர் அதிகப்படியாக கூடி போயிருக்கும். அவங்கெல்லாம் வந்து இந்த இந்த நோக்கோலிலேயே சேர்த்துக்கொண்டால் அவங்களுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுருக்கும். இப்போ வந்து எண்ணெய் போதாது சொட்டு தேங்காய் எண்ணெய் போட்டு அது கட்டு சில்லி போட்டிருக்கிறேன். அதோடு இப்போ லைம் ஜூஸ், அதாவது தேசிக்காய் புளி, அதாவது எலுமிச்சம் பழச்சாறு. சிலர் தேசிக்காய் புளின்னா எலுமிச்சை சாறு தானேன்னு கேட்குறாங்க, எலுமிச்சையாண்டு. ஓம், இது எலுமிச்சம் பழச்சாறு. இதுக்கு பதிலாக நீங்கள் ஒட்டு எலுமிச்சன்னு சொல்லுவோம், அதாவது லெமன், அதுவும் சேர்த்து கொள்ளலாம். இப்போ சாப்பிட மணக்க மணக்க ரெடியாக இருக்குது. நன்றியுடன் தீபா.